திருமதி சோஃபியா சங்கர் அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு வீடியோ மூலியமாக கற்றுக் கொடுப்பார்.
இப்போ வந்து வெள்ளை சோளத்தில் பார்த்தீங்க அப்படின்னா புரதம், தாமிரம், இரும்பு சத்து, கால்சியம், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடலுக்கு வந்து உயிரோட்டத்தை வந்து அதிகரிக்க செய்து குடல்ல ஏற்படுற பிரச்சனைகள் அனைத்தையுமே சரி செய்யும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சில பேர்த்துக்கு வந்து குடல் வீக்கம் வந்து ஏற்படும். காலை உணவாக எடுத்துக்கிறது வந்து நமக்கு ரொம்ப நல்லது. அப்போ தான் நமக்கு வந்து செரிமானம் வந்து எளிதாக நடைபெறும். உங்களுக்கும் பிடிக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க.
வாழ்க வையகம். நண்பர்களே, சோள அவல் பிரியாணி எப்படி நாம் செய்கிறது அப்படிங்கிறத திருமதி சோஃபியா சங்கர் அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு வீடியோ மூலியமாக கற்றுக் கொடுப்பார். சோள அவல் பிரியாணி. வாருங்கள் நண்பர்களே, அதை பார்த்து நாமும் செய்து ஆரோக்கியமாக சுவையாக சாப்பிடுவோம். சோள அவல் பிரியாணி செய்வது எப்படி என்று வாருங்கள் பார்க்கலாம்.
வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இயற்கையான முறையில் வெள்ளை சோள அவலை பயன்படுத்தி ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான வெஜிடேபிள் பிரியாணி வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியும் அதோட பலன்களை பற்றியும் தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ அந்த அவல் பிரியாணி செய்கிறதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம வெள்ளை சோள அவல் வந்து ஒரு 100 கிராம் எடுத்து வச்சுருக்கோம். தேங்காய் பால் வந்து 100 மில்லி லிட்டர் எடுத்து வச்சுருக்கோம். சோயா பீன்ஸ், கேரட் இது மூணுமே சேர்த்து ஒரு 50 கிராம் எடுத்து வச்சுருக்கோம். வெங்காய விழுது எடுத்து வச்சுருக்கோம். நம்ம தக்காளி விழுது எடுத்து வச்சுருக்கோம். தேங்காய் துருவல் வந்து 25 கிராம் எடுத்து வச்சுருக்கோம். புதினா கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். கரம் மசாலா, காரத்துக்கு மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம், உப்பு வந்து தேவையான அளவு நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போ வந்து வெள்ளை சோள அவலை வச்சு நம்ம வந்து ஒரு வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து நம்ம வெள்ளை சோள அவலில் வந்து நம்ம இந்த 100 மில்லி லிட்டர் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை ஊற்றி நம்ம ஒரு 5 நிமிஷம் ஊற விடலாம். நம்ம இப்போ வந்து நம்ம இந்த வெள்ளை சோளத்தில் வந்து வெள்ளை சோள அவலில் வந்து தேங்காய் பாலை ஊற்றி நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் இதை நம்ம ஊற விடுவோம்.
அந்த கேப்பில் வந்து நம்ம வந்து இந்த கேரட்டு, பீன்ஸு, இந்த சோயா பீன்ஸ் இது மூணையும் ஆவியில் வந்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பாத்திரத்தை வச்சு கொஞ்சம் சூடு பண்ணிக்குவோம். இப்போ வந்து நமக்கு பாத்திரம் வந்து நல்லா சூடாயிருச்சு. இதில் வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்கோம். அது கொஞ்சம் இந்த இஞ்சி பூண்டெல்லாம் வதக்குறதுக்காண்டி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ வந்து நமக்கு எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. இதில் நம்ம வந்து வெங்காயம் விழுதை வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். வெங்காயத்தோட பச்சை வாசம் வந்து போகட்டும், அது வரையும் நம்ம கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்மளோட வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் அரைச்சி வச்சிருக்க ஒரு தக்காளியை வந்து நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ வந்து நம்மளோட வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசம் வந்து நல்லா போயிருச்சு, நல்லா வதங்கிருச்சு. இந்த நேரத்தில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போயிருச்சு. நம்ம வந்து இதில் வந்து ஆவியில் வேக வச்சிருக்கிற சோயா பீன்ஸு, பீன்ஸு, கேரட்டு இது மூணையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம் நம்ம.
இப்போ வந்து நம்ம தேங்காய் பாலில் ஊற வச்சிருக்கிற வெள்ளை சோள அவலை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் நம்ம இதில். இது நல்லா ஊறி நல்லா வந்துருச்சு பாருங்க மேலே. இப்போ வந்து நம்ம அவலையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம் நம்ம. இப்போ இது எல்லாத்துக்கும் தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஆவியில் வந்து கேரட் பீன்ஸ் எல்லாம் வேக வைக்கும் போதே உப்பு கொஞ்சம் சேர்த்து தான் நம்ம வேக வச்சுருக்கோம் நம்ம. இப்போ வந்து 25 கிராம் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நம்ம சேர்த்துக்குவோம். காரத்துக்கு தேவையான அளவு மிளகு தூள் சேர்த்துக்க போகிறோம். இப்போ நம்ம நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன் நான். இப்போ வந்து நம்ம புதினா இலை வந்து சேர்த்துக்கலாம் நம்ம. நம்ம வந்து எப்பயுமே ஒரே மாதிரி பிரியாணி செஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி தானிய வகைகளில் அடிக்கடி நம்ம காலை உணவாக இது மாதிரி நம்ம செஞ்சு எடுத்துக்கும் பொழுது நமக்கு ரொம்ப நல்லது அது. இப்போ வந்து நம்மளுடைய வெள்ளை சோள அவல் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை நான் உங்களுக்கு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு நான்.
இப்போ வந்து நம்மளுடைய வெள்ளை சோள அவல் வெஜிடபிள் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து வீட்டிலேயே எப்படி இயற்கையான முறையில் வெஜிடபிள் பிரியாணி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம வெள்ளை சோளம் வந்து நம்ம அடிக்கடி எடுத்துக்கிறதுனால நம்ம உடலுக்கு வந்து நிறைய நன்மைகள் கிடைக்கும். இப்போ வந்து வெள்ளை சோளத்தில் பார்த்தீங்க அப்படின்னா புரதம், தாமிரம், இரும்பு சத்து, கால்சியம், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடலுக்கு வந்து உயிரோட்டத்தை வந்து அதிகரிக்க செய்யுது. வெள்ளை சோளம் வந்து தானிய வகைகள் ஆனதுனால நம்ம வந்து இந்த வெள்ளை சோள பிரியாணியை வந்து காலை உணவாக எடுத்துக்கிறது வந்து நமக்கு ரொம்ப நல்லது. அப்போ தான் நமக்கு வந்து செரிமானம் வந்து எளிதாக நடைபெறும். வெள்ளை சோளம் பார்த்தீங்க அப்படின்னா குடலில் ஏற்படுற பிரச்சனைகள் அனைத்தையுமே சரி செய்யும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சில பேர்த்துக்கு வந்து குடல் வீக்கம் வந்து ஏற்படும். அந்த மாதிரி உள்ளவங்க வந்து இந்த வெள்ளை சோளத்தை வந்து அடிக்கடி எடுத்துக்கும் பொழுது அந்த குடல் வீக்கம் ஏற்படாமல் தடுக்கும். இப்போ இந்த வெள்ளை சோளத்தோட பலன்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி நீங்களும் வெள்ளை சோள அவலை பயன்படுத்தி வீட்டில் நீங்கள் புதுசு புதுசாக ஏதாவது செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி பிரியாணி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கும் பிடிக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்த வீடியோவில் நம்ம இயற்கையான உணவு முறையோடு நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.